வராகி வழிபாட்டில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத 3 விஷயங்களை பற்றி உங்ககிட்ட இன்னைக்கு பேச போறேன். இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாம இந்த காணொளியை பாருங்க. நம்ம சேனல்ல வராகி பத்திய நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். விருப்பம் இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். வராகியை வழிபடக்கூடிய அனைத்து அன்பர்களும் முக்கியமாக செய்ய வேண்டியது, அதர்மத்தின் வழியில் செல்லக்கூடாது. எது சத்தியமான வழியோ எது தர்மமான வழியோ அதுலேருந்து மாறி போகக்கூடாது. வராகி என்பவள் தர்ம தேவதை, நியாயம் தர்மத்தின் பக்கம் இருக்கக்கூடியவள். தன்னோட பக்தராக இருந்தாலும் நியாயத்துக்கு புறம்பா இருந்தால் கண்டிப்பதில் கொஞ்சம் கூட தயங்க மாட்டா. வராகி பேரே தண்டினி. தண்டம்னா உலக்கை. இந்த உலக்கையை கையில் வைத்திருப்பவள், அதனால் அவள் பேர் தண்டினி தேவி. அந்த உலக்கை என்பது அந்த கெட்ட விஷயங்களை துவம்சம் செய்யக்கூடியது. அவளோட உலக்கையின் மகிமையை பத்தி வராகி மாலை சொல்றது. பகைஞர் தமை ஓட விட்டே உலக்கை கொண்டேற்றி உதிரமெல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடக கும்ப இணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. உலக்கையை வச்சு இந்த தீமையை அடித்து கொள்வாள் அப்படின்னு சொல்றது வராகி மாலை. சோ இந்த தீமைங்கிறது வெளியே இருக்கக்கூடிய பகைவர்கள் மட்டும் கிடையாது. ஒரு தெய்வத்தின் வழிபாடை நம்ம செய்யும் பொழுது நம்மளோட பார்வை அந்த தெய்வத்தின் மேல இருக்கு. இப்ப நீங்க சாய்பாபா வழிபட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் சாய்பாபா தெரிவார். வராகி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா போற இடத்துல எல்லாம் வராகி உங்க கண்ணுக்கு படுவா. நம்ம வராகியை எப்படி பாக்குறோமோ அதே போல அவளது அருட்கடாட்சம் நம்ம பக்கம் திரும்புறது. அந்த வராகி என்ற தர்ம தேவதையோட பார்வை நம்ம மேல இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள்
அவள் கண்ணில் படத்தான் செய்யும்.
அம்பாள் தன்னுடைய குழந்தைகளை கண்டிப்பதற்கு யோசிக்கவே மாட்டா. நிச்சயமாக அவள் தட்டி கேட்பாள். அதனால வராகி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அடுத்தவர்களை ஏமாத்துறது, வஞ்சிக்கிறது, ஒண்ணு சொல்லி அவங்கள நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணவே கூடாது. எந்த உயிராக இருந்தாலும், நாய் பூனை மாதிரி உயிரா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை கஷ்டப்படுத்தி துன்புறுத்துறதுலாம் செய்யக்கூடாது. ரெண்டாவது விஷயம், வராகி என்பவள் வாக்குக்கு அதிபதி. அவ பேரே வார்த்தாளி. அப்படிப்பட்ட வராகியை நாம் வழிபடும் பொழுது நம் வார்த்தைகளில் கவனம் தேவை. அடுத்தவர்களை பழி சொல்றது, குறை சொல்றது, குத்தி கிழிக்கிறாமை பேசுறது, அவர்கள் தன்மானத்தையும் மன உறுதியையும் குலைக்கிறாமை பேசக்கூடிய பேச்சுக்கள் நிச்சயமாக பேசக்கூடாது. சொல்லக்கூடிய வார்த்தைகளால வரக்கூடிய அந்த வலி என்பது வாழ்க்கைக்கும் சில பேருக்கு இருக்கும். அதனால மறந்தும் கூட யாரையும் அவமானப்படுத்தாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க.
புறம் பேசாதீர்கள். அவர்கள் இல்லாத போது பின்னாடி பேசி அவங்களை கேவலப்படுத்துறது, இல்லாத புரளியை கிளப்பி விடுறது, இது எல்லாமே பாவ செயல்தான். அதுவும் வராகி வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக செய்யக்கூடாத சில விஷயங்கள் இது. செஞ்சா அம்பாள் உங்களை கண்டிக்கத்தான் செய்வாள். சரி, மூன்றாவது விஷயம், வராகி என்ற அந்த மாபெரும் தெய்வத்தின் அனுக்கிரகம் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நம்மளால உணர முடியறதுன்னா,
நான் வராகி உபாசனை பண்றேன், அதனால நான் சொல்ற எல்லாரையும் வராகி துவம்சம் செய்து விடுவாள், நான் யாரெல்லாம் காமிக்கிறேனோ அவங்களெல்லாம் வராகி அடிச்சு காலி பண்ணிடுவா அப்படிங்கிற ஒரு அகங்காரமான எண்ணம் கொள்வது.
வராகி யாருக்குமே அடியாள் கிடையாது. இந்த அகிலத்தையே ஆளக்கூடிய அகிலாண்டேஸ்வரி. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்ங்கிற ஐந்தொழில்களை செய்யக்கூடிய பராசக்தி.
வராகி என்பவள் காட்டக்கூடிய வழியில் நம்ம நடக்கிறோம். நம்ம சொல்லக்கூடியதை செய்யற இடத்துல வராகி கிடையாது.
எது நியாயம் தர்மம்னு பார்த்து அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த தீர்ப்பை எழுதக்கூடிய இடத்தில் இருப்பவள் வராகி. வராகி உபாசனை செய்கிறேன், அதனால வராகி நான் என்ன சொன்னாலும் கேட்பா
அப்படி நினைக்க கூடாது.
நியாயத்திற்கு புறம்பாக நடந்து கொள்ளக்கூடிய எந்த பக்கத்துலயுமே அவன் நிக்க மாட்டான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வராகி வழிபாடு செஞ்சாலும் சரி, உபாசனை செஞ்சாலும் சரி, அம்மா நீ பார்த்துக்கோன்னு சொல்லி அதோட விட்டுடணும்.
நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வராகி எதனால ஓடி வருவான்னு சொல்லலாம். நம்மளை பாதுகாக்க வருவாள், நம்ம மேல இருக்கக்கூடிய பாசத்தினால வருவாள். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு போனஸ் பாயிண்ட் சொல்றேன். இது வராகி வழிபாட்டுக்கு மட்டும் கிடையாது. எந்த ஒரு பெண் தெய்வ வழிபாடும் செய்தால் பெண்களை போற்றி கொண்டாடுங்கள். பெண்களை அடித்து கொடுமைப்படுத்தாதீர்கள். சுடு சொற்களை சொல்லி காயப்படுத்தாதீங்க. எந்த பெண்ணையும் அழ வைக்காதீங்க. சக்தி வழிபாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களும் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த பெண்ணையும் காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்லா பெண்களுமே சக்தியின் வடிவம்தான். அந்த ஆதிசக்தியின் வடிவத்தில் இருக்கக்கூடிய பெண்களை எந்த விதத்திலுமே கஷ்டப்படுத்தாமல் துன்பப்படுத்தாமல் இருக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுங்க. உங்கள் உற்றார் உறவினரோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Varahi Vazhi அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. விருப்பம் இருந்தால் நீங்களும் அதில் இணையலாம். அதுக்கான லிங்க்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். இன்னொரு காணொளியில் நிச்சயமாக சந்திப்போம். நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.